அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, இந்த ஆண்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடக்க, உங்க அனைத்து விதமான சகல விதமான பிரச்சனைகளும் தீர இந்த ஒரே ஒரு ஸ்தலம் மட்டும் போயிட்டு வாங்க. நிச்சயமா உங்க பிரச்சனை தீர்ந்து போகும். இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட வீடியோஸ்ல எந்தெந்த பிரச்சனைக்கு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தினத்துல போகலாம், இது மாதிரியான தகவல் கொடுத்திருந்தோம். ஆனா இந்த பதிவுல முழுக்க முழுக்க உங்களுக்கு இருக்கும் சகல விதமான பிரச்சனைகளும் தீர இந்த ஒரே ஒரு கோவில் உங்களுக்கு உதவிகரமாவே இருக்கும். ஏற்கனவே நிறைய ரிஷபராசி அன்பர்கள் போயிட்டு வந்து இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து மிகப்பெரிய மாற்றம் நடந்ததா அனுபவபூர்வமா சொன்ன ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். வீடியோ முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும். கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷன்ல நீங்க பார்த்துக்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுனராசி. மிதுனராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி அன்பர்கள் நிறைய விஷயங்கள்ல சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப டஃப்பான விஷயமா போயிருக்கும். காரணம் என்னன்னா, குரு பனிரெண்டுல இருந்தது. குரு பனிரெண்டுல இருந்தாருங்கிறத தாண்டி சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கார். இதை விட இன்னொரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, குருவோட ராகு சேர்க்கை பெற்றிருந்தார். அதே மாதிரி உங்க ஆறாம் இடம்ங்கிற ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது இருந்தார். ஒரு தேவையில்லாத எதிரி, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சங்கடம், சுற்றியுள்ளவங்களுக்கு நம்மளை பத்திய விஷயம் எப்படி தெரிஞ்சதுங்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். நம்மளை தேவையில்லாத கேவலமா ஜட்ஜ் பண்ணிருப்பாங்க. நம்ம யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் எந்த விதமான துரோகமும் செய்யல. நம்ம நேர்மையா மனசாட்சிக்கு உட்பட்டு சந்தோஷமா இருக்கிறத கூட தவறுன்னு சுட்டி காட்டுற உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கும் நெஞ்சில முள்ளு குத்துற மாதிரி இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பர்சனலா உங்க வாழ்க்கையில முக்கியமா மேஜரா இரண்டு விஷயம் ரொம்ப ஏமாத்தப்பட்டிருக்க விஷயம் என்னன்னா, திருமண வாழ்க்கை, பொருளாதாரம் இந்த இரண்டிலுமே ரிஷபராசி அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தோல்வி அடைஞ்சாங்கிறது தான் உண்மையான விஷயம். ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு, இந்த ஒரு கோவிலுக்கு மட்டும் நீங்க போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு சேஞ்ச், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்குங்கிறது தான் உண்மை. சுக்கிர பகவானை அதிபதியா கொண்டதனாலேயோ என்னமோ, காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது ராசியா இருக்கிறதுனாலயோ என்னமோ குடும்பத்தின் மீது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மனசுல ஆசை இல்லாத ரிஷபராசிக்காரங்க இருக்கவே மாட்டாங்க. பற்று இல்லாம கூட இருப்பாங்களே தவிர ஆசை இல்லாம இருக்காது. சில இடத்துல வெளிக்காட்ட மாட்டாங்க. அதாவது அன்பும் உண்மையும் கலந்த ராசி ரிஷபராசி. பாசத்துக்காக ஏங்குவாங்க. நிறைய பேர் ரிஷபராசியை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களே அவங்க தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறாங்கிறது அர்த்தம். ஏன்னா பாசத்தை முழுமையா காட்டக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. என்ன சற்று எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். அவ்வளோ நல்லவங்க, அடுத்தவங்களுடைய பிரச்சனைய தன் பிரச்சனையா எடுத்துக்கிட்டு செயல்படக்கூடியவங்க. குடும்பத்துல வேலைக்கு போய் வேலையில வாங்கக்கூடிய சம்பாத்தியத்தை வச்சு குடும்பத்துல இருக்கவங்களுடைய சந்தோஷத்துக்காக வாழுறவங்க. குடும்பத்துக்காக உழைச்சி நிறைய பேர் நைட்டு சாப்பிடாம கூட தூங்குறவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க தான். பேச்சிலும் சரி சொல்லிலும் சரி மாத்தி மாத்திலாம் பேச மாட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட நீங்க மாத்தி பேசிட்டீங்கன்னா ரொம்பவே வருத்தப்படுவாங்க. ரொம்ப உண்மையா இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கணும், ரொம்ப நேர்மையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த விஷயத்த எந்த நேரத்துல சொல்லணும் அப்படிங்கிறது வேணா இவங்களுக்கு தெரியாம இருக்கலாமே தவிர எப்ப சொன்னாலும் நம்ம வேலையை செய்வாங்கங்கிற ஒரு நம்பிக்கை எதிர்பார்ப்போடையே இருந்து சில நேரத்துல ஏமாற்றத்தை தான் இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. கருணைங்கிறது இவங்க கிட்ட ஏமாற்றத்தை கொடுக்கும். அன்பு நம்பிக்கை துரோகத்தை உருவாக்கும். பல வேதனைகள் பல அசிங்கங்களை தாண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கோர்ட்டு கேஸுக்கு நிறைய பேர் போயிட்டு வந்திருப்பீங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல ஏறணுங்கிற அவசியமே இருக்காது, ஏறி இருப்பாங்க. ஒரு சின்ன பணம், ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய்க்கு கூட கடன் வாங்காதவங்க லட்சக்கணக்கில் இப்போ கடன் வாங்கி தன்னுடைய மானம் போற அளவுக்கு சில இடங்கள்ல நடந்திருக்கும். காதல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புரிதல். அந்த புரிதல் கெட்ட சகவாசத்தினால விழுந்திருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிங்கிற இடத்துலையும் நம்பிக்கை இல்லாம விழுந்து நம்ம எதுக்கு இந்த வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற ஒரு அசட்டுத்தனமான ஒரு ஏமாற்றமான அன்பின் தோல்வியால இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு சேஞ்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வரும்னு நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா? காரணம் என்னன்னா குரு பெயர்ச்சி இவங்களுக்கு சாதகமான பெயர்ச்சியா இருக்கும். நம்ம ஓரளவுக்காவது பொருளாதாரத்துல பிசினஸ்ல டெவலப் ஆயிடலாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்களே தவிர சுற்றியுள்ள யாரையுமே இவங்க நம்பவே இல்லைங்கிறது தான் உண்மை. அப்பேற்பட்ட நம்பிக்கை உடையவர்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவா ஒரு நல்ல விஷயம் நடக்கணுமா இல்லையா?
குடும்பம் அப்படிங்கிற விஷயத்திலையும் சரி, பொருளாதாரம்ங்கிற விஷயத்திலையும் சரி, அதே மாதிரி படிப்பு வேலை வாய்ப்புங்கிற விஷயத்திலையும் சரி, எல்லாத்துலேயுமே தோல்வி. யோசிச்சு பாருங்க, இந்த மூன்று விஷயம் தானே லைஃபே. ஒருத்தவங்க எழுந்துக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, ஒரு நல்ல வேலைக்கு போறாங்க, அந்த கேப்ல நம்மளை பத்தி சிந்திக்க ஒரு ஆள் இருக்காங்கன்னு நம்புறாங்க இல்லையா? நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிச்சுட்டு வந்தாலும் நம்ம யாருக்காக சம்பாதிக்கிறோம், நம்ம உடல் உழைப்பு எதுக்காக கொடுக்கிறோம், நம்ம மனசை எதுக்காக காயப்படுத்தி வருத்தப்பட்டு ஒரு விஷயத்த செய்யறோம் அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லையா? ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாம ஒருத்தவங்க கிட்ட பேச மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு தேவையில்லாம பேசியதன் விளைவா அவங்களே இன்னைக்கு தேவையில்லாம போயிட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில மூன்றாம் நபர் தலையீடுங்கிறதுனா என்ன, அப்படி மூன்றாம் நபர்களுடைய தலையீடு நம்ம வாழ்க்கையில வந்தா என்ன மாதிரி விளைவுகள் நடக்கும், இதனால நம்ம எவ்வளோ தூரம் அனுபவிக்கிறோங்கிறத ரொம்ப இயற்கையா ஃபீல் பண்ணி கஷ்டப்படுற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் உணர்ந்துட்டாங்க. சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல போய் ஒரு ஸ்பீட் பிரேக்கரை உருவாக்குனாரு பாருங்க. வியாபாரத்துல நல்ல தெரிஞ்ச வியாபாரம், குடும்ப வியாபாரம், பல தலைமுறையா செய்யக்கூடிய விஷயத்த கூட தான் செய்யும் போது அதுல ஏன் தோல்வி ஏற்பட்டது, ஏன் நஷ்டம் ஏற்பட்டது அப்படின்னு தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. பேங்க் லோன் எதுக்கு வாங்கணும், வாங்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. எதுக்காக கடன் வாங்கணும், எதுக்காக போலீஸ் கிட்ட போய் நிக்கணும், எதுக்காக தன்னுடைய ஃபேமிலிக்காக போய் சமாளிச்சுட்டு இருக்கணும், எதுக்காக அசிங்கப்பட்டுட்டு இருக்கணும், எதுக்காக அவமானப்பட்டுட்டு இருக்கணும், எதுக்காக வர கால கூட போன்ல அட்டன் பண்ணாம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு காலகட்டத்துல போன் வராதான்னு ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு போனே வேண்டாங்கிற லெவல்ல சில பேர் வெறுத்திருப்பீங்க. அவங்கள சுற்றி இப்போ நீங்க தேடுற ஒரே விஷயம், தன்னை சுற்றி இருக்கவங்கள யாராவது ஒரு நபர், யாராவது ஒரு நபராவது நம்ம மேல பாசமா இருக்க மாட்டாங்களா, நம்ம மேல ஆசையா இருக்க மாட்டாங்களா, நம்ம மேல பற்றோட இருக்க மாட்டாங்களா, அட்லீஸ்ட் நமக்கு துரோகம் பண்ணாமலாவது இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல தான் ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி இன்னமும் பல சொல்ல முடியாத விஷயங்கள் எல்லாம் இருக்கு. வெளிநாடு போய் கஷ்டப்படுறாங்க, பழகன நட்பால ஒரு அசிங்கம், அவமானம், நம்பியவர்கள் கிட்ட நம்ம சொன்ன விஷயம் நமக்கே பிரச்சனையா போய் முடிஞ்சது பாருங்க. நம்ம ஒருத்தவங்களுடைய பிறந்த நாளுக்கு எவ்வளவு ஆசைப்பட்டு எவ்வளோ கஷ்டத்திலையும் நம்பி ஒரு பொருளை வாங்கி கொடுத்திருப்போம். நமக்கு பிறந்த நாள், ஆனா பிறந்த நாளுக்கு நமக்கு விஷ் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, நம்மளை அசிங்கப்படுத்தக்கூடாது இல்லையா, காயப்படுத்தக்கூடாது இல்லையா, நம்ம எதிர்பார்ப்பை நிறைவேற்றணும் இல்லையா? அப்ப எவ்வளோ தூரம் வலிச்சிருக்கும், எவ்வளோ தூரம் வேதனை ஏற்பட்டிருக்கும். இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு கோவில் முற்றுப்புள்ளி நிச்சயம் வைக்கும்ங்கிறது தான் உண்மை. இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆழமான வலி வேதனைகள் இருந்து கண்டிப்பா ஒரு விடுதலைங்கிறது இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலுக்கு எந்த நேரத்துல ரிஷபராசி அன்பர்கள் போகணுங்கிறத பார்க்கலாம். கும்பகோணத்திலிருந்து திருவைக்காவூர் அப்படிங்கிற ஒரு ஊர் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில், கும்பகோணத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு.
திருவையாறு போற ரூட்ல இந்த இடம் இருக்கு. இந்த கோயிலுடைய பெயர் திருவைக்காவூர் வில்வவனேஸ்வரர் கோவில். இந்த ஆலயத்திற்கு ஒரே ஒரு முறை ரிஷபராசி அன்பர்கள் போயிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். சிவராத்திரி அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அதை விட நூறு மடங்கு விசேஷம். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க, உங்க வாழ்க்கையில திருப்பு முனைங்கிறது கண்டிப்பா ஏற்படும். எந்த மாசம் வேணா போகலாம், எந்த தினத்துல வேணா போகலாம். இன்னைக்கு தான் போகணும் அன்னைக்கு தான் போகணும்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே விசேஷம். நீங்க ரோகிணி நட்சத்திரமோ கிருத்திகை நட்சத்திரமோ மிருகசீரிஷம் நட்சத்திரமோ எந்த நட்சத்திரமா இருக்கட்டும், உங்க ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்க போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை தினத்துல உங்க ஜென்ம நட்சத்திரம் வந்தா அது இன்னமும் விசேஷம். அந்த தினத்துல போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ராஜயோகம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதை தாண்டி உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நிச்சயம் கிடைக்கும். ஒரு அடைசல் இருக்கக்கூடிய வாழ்க்கையிலிருந்து அத்தனை அடைசலும் நீங்கி போயிடும்ங்கிறது தான் உண்மை. இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க, மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும்.